Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானோடு கைகோர்த்த தேவேந்திரர் குடி பதறும் தெலுங்கு கும்பல்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். இந்த காணொலியோட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ணன் seeman அவர்கள் எந்த விடயத்திற்காக வந்தாரோ, எதற்காக கட்சியை ஆரம்பிக்கணுங்கிறத சொன்னாரோ, ஒரு பத்து வருடத்துக்கு மேலாக தொடர்ச்சியாக வந்து தமிழர்கள் நாம் அதை தான் முன்னிறுத்த வேண்டும் அப்படிங்கிறத அவர் சொன்னதுக்கான ஒரு நிரூபணமாக வந்து தொடர்ச்சியாக பல விடயங்கள் நடந்துகிட்ருக்கு. அதில் சிறப்பான ஒரு விடயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சீமானோடு கைகோர்த்திருக்கிறார்கள் தேவேந்திரர் இளைஞர் பேரவை அப்படிங்கிறத ரொம்பவும் சந்தோஷமாக இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அவர்கள் என்ன செய்திருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, காவல்துறை அலுவலகர் அவர்கள், அதாவது மயிலாப்பூரில் இருக்கவங்களுக்கு வந்து வந்தாரை வாழ வைக்கும் மண் எனும் பெருந்தன்மைக்குரிய தமிழ்நாட்டில் இந்திய துணைக்கண்டத்தின் பல பகுதிகளில் இருந்தும் வாழ்வாதாரத்திற்காக புலம்பெயர்ந்து வந்த பல்வேறு மொழி, இனம், சமயம் சார்ந்த பலதரப்பட்ட மக்கள் இங்கு வசித்து கொண்டிருக்கிறார்கள். இதனிடையே உப்பிட்ட தமிழ் மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் எதிராக தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொள்ளாத ஒரு சில சமூக அமைப்புகளால் தொடர்ச்சியாக வெறுப்புணர்வை தூண்டும் கருத்துக்களை பரப்பப்பட்டு வருகின்றன. தற்போது தமிழினத்தின் நம்பிக்கையாகவும் நாம் தமிழர் கட்சியின் தலைவராகவும் இருக்கக்கூடிய திரு செந்தமிழன் seeman அவர்களை குறிவைத்து சில தெலுங்கு சமுதாய அமைப்புகள் அவதூறான கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள். பல்லாயிரம் ஆண்டு வரலாற்று தொன்மை வாய்ந்த தமிழர்களின் பெருமைகளையும் பண்பாட்டையும் சீர்குலைக்கும் வகையில் தமிழ், தமிழர் எனும் அடையாளங்களில் தமிழர் அல்லாத தெலுங்கு சமூகத்தவர்களால் நடத்தப்படும் அமைப்புகளின் பெயர்களை மாற்ற நடவடிக்கை எடுப்பதோடு தமிழ் மண்ணிற்கும் தமிழின தலைவர்களுக்கும் எதிரான தொடர்ச்சியாக அவதூறு பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கனிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காருங்க. இது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ராசு அழகர்சாமி பாண்டியன் அண்ணன் தான் வந்து இதை செய்திருக்காங்க. அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரவையோட நிறுவனரும் மற்றும் தலைவராக இருக்கக்கூடியவர். இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய, ஏன்னா ஒரு குடி அப்படிங்கிற ஒரு குட்டி அடைக்குள்ளே நாங்கள் இல்லை, நாங்கள் அதை தாண்டி நாங்கள் தமிழர்கள் அப்படிங்கிறத எங்களுக்கு மிக முக்கியமான விடயம் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. அதை தான் இவரும் செய்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய இந்த கம்ப்ளைண்ட்டில் கூட வந்து முதல் விஷயமா வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் அப்படிங்கிறது போட்டுமானது போதுமானது. ஆனால் அவர் அதற்கு முன்னாடி தமிழினத்தோட நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறவர் தான் செந்தமிழன் seeman அப்படிங்கிறத பதிவிட்டிருக்கார் பார்த்தீங்களா. அதிலே தெரியுது அவரும் எதை முன்னிறுத்துறார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இதே போல் அனைத்து குடிகளும் ஒன்று சேரும்போது தமிழினத்திற்கான தலைவன் நிச்சயமாக தமிழனாத்தான் இருப்பான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான வேறுபாடுகள் எல்லாம் போயிட்டு நாம் தமிழர்கள் நிற்கும்போது இப்போ வந்து சில பேர் கத்திக்கிட்டு கூச்சலிட்டுக்கிட்டு இதோ அங்கே போராட்டம் நடத்துகிறேன் இங்கே போராட்டம் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்க அத்தனை பேரும் வந்து பார்த்திங்கன்னா பேசவே முடியாத அளவுக்கு வாய் மூடி அமைதியாக இருப்பாங்க. அதற்கு நம்மிடையே ஒற்றுமை தேவை. இதே போல் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் தமிழ்நாடை ஆள்வது தமிழர் தான், தமிழர் மட்டும்தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன். மேலும் இந்த நிகழ்வை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.